கதை நேரம்.
நம்ம 700வது கதை நிறைவடைஞ்சதை ஒட்டி குட்டீசையெல்லாம் கதை சொல்லி அனுப்ப சொல்லி இருந்தோம். அதுக்காக Gajavadhana Durgesh நமக்காக சொல்லி அனுப்பின கதைய இப்ப கேட்கலாமா?
ஹலோ அங்கிள், நான் வந்து உங்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான கதை ஒன்று சொல்ல போகிறேன். அந்த கதையோட பேர் பறவைகளும் கடலும். ஒரு கடல் திசையில், அதாவது ஒரு கடல் பக்கத்தில் ஒரு ஆண் பறவையும் பெண் பறவையும் வாழ்ந்து வந்தது. அந்த பெண் பறவை வந்து அந்த இடத்துல கூடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி அவனோட அந்த ஆண் பறவை வந்து சொன்னாங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து இங்கே வந்து கூடு கட்டுறது வந்து சேஃப் இல்லை, ஸோ நம்ம வேற இடத்துல கூடு கட்டலாம் அப்படின்னு சொல்லும்போது, நம்மளோட முன்னோர்கள்லாம் இங்கே தான் கூடு கட்டியிருக்காங்க, அதனால எதுக்கும் பயப்படாத, தைரியமாக கூடு கட்டு அப்படின்னு சொன்னோடனே கூட ஒரு கட்டிட்டு ஒரு சாப்பாடு தர போச்சு. முட்டைலாம் போட்டு சாப்பாடு தரிட்டு போச்சு. அப்போ அந்த கடல் வந்து என்ன யோசிச்சுட்டு அப்படின்னா, நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்கானவங்க, நம்மளே இந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டையும் அந்த முட்டையும் அடிச்சுட்டு போயிடுச்சு. இது அப்புறமா வந்து பார்த்த உடனே அது வந்து ஆண் பறவையும் பொண்ணு பறவையும் நல்லா சாப்பிட்டுட்டு வந்து பார்த்த உடனே பெண் பறவை வந்து ஓன அழுதுது. ஏன் அப்படின்னா அந்த முட்டையை வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு. நான் அப்போவே சொன்னேன் இங்கே கட்டினதெல்லாம் சேஃப் இல்லை அப்படின்ட்டு, நீங்கள் தான் வந்து என்னை சமாளிச்சிங்க அப்படின்ட்டு. அப்போது அந்த ஆண் பறவை வந்து இந்த தண்ணியில் இருக்கிற எல்லா ட்ராப் ஆஃப் வாட்டரையும் குடிச்சிட்றேன், அப்போதான் அந்த தண்ணி வந்து ஒரு பாடத்தை கற்றுக்கும் அப்படின்னு சொன்னு, சும்மா பண்ணாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் அதுவும் நடக்காது அப்படின்னு சொன்னோடனே, சரி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வரேன், அவங்கக்கிட்ட வந்து சொன்னால் வழி அவங்க வந்து ஏதாவது ஒரு பிளான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்தது. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு போய் சொன்னாங்க. அதாவது புறா, பீகாக்கு, கிரெயினு அந்த மாதிரி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் போய் சொன்னாங்க. அப்போ வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்க, நம்ம வந்து எல்லா ட்ராப் ஆஃப் வாட்டரையும் குடிச்சிடணும் அப்படின்ட்டு. அது அப்போ வந்து கிரேன் வந்து சொல்லிச்சு, that is impossible நண்பா, நம்மளால எப்பயுமே அந்த எந்த வருஷம் ஆனாலும் முடியாது அப்படின்னு சொல்லப்போ, அப்போ வந்து பேரட் வந்து சொல்லுச்சு, நம்ம போய் கிங் கருடா கிட்ட வந்து கேட்கலாம் அப்படின்ட்டு, அவர் ஏதாவது வழி சொல்லுவார் அப்படின்ட்டு. அப்போ வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பறவைகளும் கருடா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லுச்சு. அப்போ கருடாக்கு வந்து கோவம் வந்துடுச்சு, என்ன தைரியம் தான் நீ இந்த மாதிரி பண்ணலாம், நான் ஒன்று இது ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க போறேன், நான் விஷ்ணு கிட்ட போய் சொல்றேன் அப்படின்னு நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கருடா வந்து போய் விஷ்ணு கிட்ட சொன்னார். விஷ்ணுவுக்கும் அப்போ கோவம் வந்துடுச்சு. ஏன்னா கடல் வந்து பண்ணுச்சுல அந்த தப்பை, அதனால வந்து விஷ்ணுவுக்கும் கோவம் வந்துடுச்சு. அதனால விஷ்ணு வந்து சொன்னார் அந்த கடல் கிட்ட போய், என்ன என் மேல இருக்கிற பயம்லாம் உன் கீழே போயிடுச்சா, எதுக்கு அந்த பறவைகளோட முட்டையை நீ எடுத்த அப்படின்ட்டு. சரி நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், என் முட்டையை அவன்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி பயந்து முட்டையை அவன்கிட்ட கொடுத்துருச்சு. அப்புறமா அந்த பறவைகள்லாம் அந்த கருடாக்கு thank you சொல்லிட்டு சந்தோஷமா வாழ்ந்துச்சு. இந்த கதையோட மாறல், நம்மளை விட குறைவா இருக்கிறவங்கள குறைவா பலம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கூறக்கூடாது. இதுதான் கதை. Thank you uncle.